Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடல் எடையை வேகமா குறைக்க உதவும் வாழைப்பழ டயட் பற்றி தெரியுமா? நாளுக்கு நாள் உலகில் பல்வேறு டயட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு, அவை மக்களால் அதிகம் பின்பற்றப்பட்டும் வருகின்றன. அப்படி சமீப காலமாக மக்களிடையே அதிகம் பிரபலமாகியுள்ள ஒரு டயட் தான் மார்னிங் பனானா டயட். இந்த டயட் ஜப்பானில் உருவானது மற்றும் இந்த டயட் ஜப்பானில் மட்டுமின்றி உலகளவிலும் மக்களால் அதிகம் பின்பற்றப்பட்டும் வருகிறது. இந்த மார்னிங் பனானா டயட் அதிகம் கஷ்டப்படாமல் வேகமாக உடல் எடையை குறைக்க உதவுவதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த பிரபலமான வாழைப்பழ டயட் உண்மையிலேயே உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவுமா என்பது குறித்து இந்த வீடியோவில் சற்று விரிவாக காண்போம். மார்னிங் பனானா டயட் என்றால் என்ன? மார்னிங் பனானா டயட் என்பது ஜப்பானிய மருந்தாளுநரான சுமிகோ வதனாபே மற்றும் அவரது கணவரான ஹிட்டோஷி வதனாபே ஆகிய இருவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஹிட்டோஷி வதனாபே தனது சமூக வலைத்தளத்தில் வெற்றிகரமாக உடல் எடையை குறைத்த கதையை பகிர்ந்து கொண்ட போது, இந்த டயட் குறுகிய நாட்களிலேயே மிகவும் பிரபலமானது. இந்த டயட்டின் அடிப்படை என்னவென்றால், காலை உணவாக ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வாழைப்பழங்கள் உண்பது மற்றும் மதிய வேளை மற்றும் இரவு வேளையில் வழக்கமான உணவுகளை உண்பது தான். அத்துடன் ஒரு சில எளிய விதிகளை மட்டும் பின்பற்ற வேண்டும். இந்த டயட் எப்படி வேலை செய்கிறது? மார்னிங் பனானா டயட்டானது ஒரு சில எளிய விதிகளை பின்பற்றுவதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவுவதாக கூறப்படுகிறது. அவை பின்வருமாறு: காலை உணவின் போது வாழைப்பழங்களை மட்டும் சாப்பிட வேண்டும். அதுவும் இத்தனை வாழைப்பழம் தான் என்று இல்லாமல், எவ்வளவு வேண்டுமானாலும், எந்த வகையான வாழைப்பழத்தை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இதற்கு எவ்வித கட்டுப்பாட்டும் இல்லை. மார்னிங் பனானா டயட்டை மேற்கொள்பவர்கள் காலையில் காபி, டீ என்று எதையும் குடிக்கக்கூடாது. முக்கியமாக காலையில் எழுந்ததும் குடிக்கக்கூடாது. மற்றபடி இதர வேளைகளில் குடிக்கலாம். மதிய உணவு மற்றும் இரவு உணவுகளை சரியான நேரத்தில் தவறாமல் உட்கொள்ள வேண்டும். அதில் மதிய உணவை மூன்று மணிக்கு முன்னரும், இரவு உணவை எட்டு மணிக்கு முன்னரும் முடித்துவிட வேண்டும். எட்டு மணிக்கு மேல் எதையும் சாப்பிடக்கூடாது. இரவு உணவிற்கு பின் ஸ்நாக்ஸ், இனிப்புகள் என எதையும் உட்கொள்ளக்கூடாது. ஒருவேளை இவற்றை சாப்பிட விரும்பினால், அதையும் எட்டு மணிக்கு முன்னரே உட்கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த டயட்டிற்கு உடற்பயிற்சியை அவசியம் செய்ய வேண்டிய கட்டாயமில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால், மிதமான உடற்பயிற்சிகளை தினமும் மேற்கொள்ளலாம்.
உண்மையில் இது உடல் எடையை குறைக்குமா? இந்த மார்னிங் பனானா டயட்டின் எளிமையான விதிகளை பார்க்கும் போது பலருக்கும் உண்மையிலேயே இந்த டயட் உடல் எடையை குறைக்குமா என்ற கேள்வி மனதில் எழும். ஆனால் உண்மையில் இதற்கு எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இல்லை. வாழைப்பழங்கள் ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்ட பழம். பலரும் டயட்டில் இருக்கும் போது வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதே சமயம் வாழைப்பழத்தை காலை உணவாக உட்கொண்டால் உடல் எடை குறையும் என்பதற்கும் எவ்வித ஆராய்ச்சியும் இல்லை. ஆனால் இந்த பனானா டயட்டை மேற்கொள்ளும் போது உடல் எடை குறைய முக்கிய காரணம் குறைவான அளவில் கலோரிகளை எடுப்பது தான். அதுவும் காபி, டீ போன்றவை காலையில் தவிர்ப்பது, இரவு நேரத்தில் ஸ்நாக்ஸ்களை உட்கொள்வது போன்றவற்றால் அதிக கலோரிகள் உடலில் சேர்வது தடுக்கப்படுகிறது. கூடுதலாக காலையில் வாழைப்பழத்தை சாப்பிடும் போது வயிறும் நிரம்பும், நீண்ட நேரம் பசியெடுக்காமலும் இருக்கும். இருப்பினும் இந்த டயட்டை ஒருவர் நீண்ட காலம் மேற்கொள்ள முடியாது. இந்த டயட்டால் சந்திக்கும் எந்த எடை இழப்பும் நீண்ட காலத்திற்கு நிலையானதாக இருக்காது. மார்னிங் பனானா டயட் பாதுகாப்பானதா? மார்னிங் பனானா டயட் எந்த ஒரு மோசமான ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாவிட்டாலும் ஒரு சில பக்கவிளைவுகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. அதில் காலையில் காபி, டீயை தவிர்க்கும் போது சிலர் தலைவலி, எரிச்சலுணர்வு போன்ற அறிகுறிகளை சந்திக்கலாம். மேலும் வெறும் வாழைப்பழத்தை மட்டுமே காலை வேளையில் உட்கொள்ளும் போது உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்காமல் போகலாம். பொதுவாக வயது, பாலினம், உயரம், எடை, உடல் செயல்பாடு போன்றவற்றை பொறுத்து சிலருக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ கலோரிகள் தேவைப்படலாம். ஆனால் இந்த டயட்டில் இது குறித்து எதுவும் இல்லாததால் கண்மூடித்தனமாக இந்த டயட்டை பின்பற்றினால் ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நிறைய வாய்ப்புள்ளது. நினைவில் கொள்ள வேண்டியவை. மார்னிங் பனானா டயட் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவலாம். ஆனால் இது ஒரு நிலையான அணுகுமுறை அல்ல. குறுகிய காலத்தில் எடையை குறைப்பது எவ்வளவு ஒரு சிறந்த மற்றும் நிரந்தர தீர்வாக இருக்காது. குறுகிய காலத்தில் எடையை குறைக்கும் எந்த ஒரு டயட்டும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் உடலில் மோசமான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். எனவே நீங்கள் எந்த ஒரு டயட்டை மேற்கொள்வதாக இருந்தாலும் ஊட்டச்சத்து நிபுணரை அணுகி உடல் உடலுக்கு ஏற்றவாறு டயட்டை கேட்டு அவற்றை பின்பற்ற முயற்சி செய்வதே நல்லது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.